நம்ம கல்யாண மண்டபத்துக்கு போனாவே அங்கே நிகழ்ச்சி நடக்கிறத பார்த்தா நமக்கு சிரிப்பு தாங்க வரும். நேராக கல்யாண மண்டபத்துக்கு போவாங்க. முன்னாடி வரவேற்பு இருப்பாங்க. வணக்கங்க கும்பிட்டு எடுத்து பொட்டு வச்சுக்கிட்டு நேராக மாடி மேலே போயிடுவாங்க. ஏன்னா மாடி மேலே தான் மணவறை இருக்கும், கல்யாணம் மேடை இருக்கும். ஏன்னா அங்கே தான் தாலி கட்டுவாங்க. ஆனால் சாப்பாடு வந்து கீழே வைப்பாங்க. ஆனால் போகும்போதே நம்ம கண் வந்து, நம்ம கண் சாதாரண கண் இல்லைங்க. போகும்போதே ஒரு கண் வந்து கீழே சாப்பிட்ற இடத்த ஒரு கண் பார்த்துட்டு தான் அப்படியே மேலே போகும். மேலே போனதையும் மேலே போய் சேரில் உட்காந்ததையும் ஃபோனே வராது. இருந்தாலும் எடுத்து காதில் வச்சுக்கிட்டு நேராக கீழே இறங்கி வந்துடுவாங்க. கீழே எதுக்கு வராங்க? இங்கே விருந்து வச்சாச்சா இல்லையா என்ன பார்க்குறதுக்காக தான் கீழே வர்றது. ஃபோனே வராது. ஆனால் எடுத்து காதில் வச்சுக்கிட்டு, ஏன்னா அங்கே சத்தம் கூட இருக்க மாதிரியும் இங்கே பேச முடியாத மாதிரியும் கீழே வந்துடுவாங்க. கீழே வந்ததையும் அந்த கல்யாண சாப்பாட்டுக்கு மண்டபத்தில் சாப்பாடு வைக்கிறாங்கள்ல, அதுக்கு நேராக கதவு இருக்கும். அந்த கதவுக்கிட்ட வந்து லேசாக கால் நடக்கிற கால் அப்படியே நின்று போயிடும். நின்று அங்கிட்டு ஒரு சைடு பார்க்கும். ஏன்னா விருந்து வச்சாச்சா இல்லையா, இலை போட்டாங்களா இல்லையான்னு லைட்டாக பார்த்துட்டு அப்புறம் அப்படியே போயிடும். அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். போயிட்டு திரும்ப வந்து திரும்ப ஒரு தடவை வந்து பார்க்கும்போது அதையும் ஒரு தடவை அங்கே வந்து கைலி வேறு அவுத்துடும். கைலி வேட்டியாக இருந்தாலும் அங்கே வந்து தான் அப்படி அவுத்து நல்லா கட்டுறது. கட்டிக்கிட்டு அப்படி கட்டிக்கிட்டு அங்கிட்டு பார்க்குறது. அதாவது விருந்து வச்சாச்சா இல்லையான்னு பார்க்குறது தான் நம்ம நோக்கமே. மெயினாக சாப்பிட்றது தான். இது எல்லா பக்கம் போனால் சாப்பிட்றது சாப்பிட்றது தான். இருந்தாலும் அங்கெல்லாம் போனதையும் அப்படி ஒரு பார்வை இருக்கும். அப்புறம் ரைட்டாக இன்னொரு தடவை மேலே போயிட்டு கீழே வந்தோம்னா ரைட்டு, சரி விருந்து வச்சாச்சா போய் உக்காந்துட வேண்டியதான். உட்காந்தையும் அப்படியே அனைவரும் நான் அப்படி தான் வரிசையாக உட்காந்துட்டே இருந்தாங்க. நானும் உட்காந்துட்டேன். போய் உட்காந்ததையும் வச்சுக்கிட்டே வந்தாங்களா. முதல்ல தண்ணி வச்சுட்டு இலை போட்டு தண்ணி வச்சுட்டு வடை வச்சாங்க. டேய் தம்பி வாடா, நம்ம ஒன்றா உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் வடை வைக்கிற கேட்டார். இன்னொரு பையன் வரான், ஆமாங்க பக்கத்து வீட்டு பையன் வரான் அப்படின்னு இன்னொரு வடையை சேர்த்து வச்சுட்டு போயிட்டார். சரி ரைட்டு, நான் அதை மட்டும் எடுத்து சாப்பிட்டேன் நான். அப்படி அப்புறம் அவன் வரல ஒன்றுங்கள, சும்மா சொல்ல வேண்டியதான். அப்புறம் அப்பளம் வந்துச்சு, எல்லாம் சாப்பாடெல்லாம் வச்சுட்டாங்க. அப்பளம் வந்துச்சு. ஏய் அப்பளம் வேணால் கொஞ்சம் எடுத்துக்க அப்படின்னதையும் அப்புறம் ஓ உன் பையன் வரானா, ஆமாங்க ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு இன்னொரு அப்பளத்தை சேர்த்து வச்சு போயிட்டார். அப்படி சாப்பிட்டேன். அப்படி சாப்பிட்டு முடித்து அதுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியே வந்தோமே, நானாச்சும் பரவாயில்லைங்க, இன்னொருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் வாரான்னு சொல்லி எல்லாமே சேர்த்து வாங்கிட்டார். வடை வாங்கிட்டார், அப்பளம் வாங்கிட்டார், சோத்தையும் வாங்கிட்டார். வாங்கி வச்சுட்டு அந்த இடத்துல யாரும் வந்து உட்காரல. உட்காரவில்லை, சாப்பிட்டு முடிய போகிறோம். டக்குன்னு அந்த இலையை எடுத்து இந்த இலை மேலே வச்சுக்கிட்டாருங்க. வச்சுட்டு சாப்பிட்டார். ரைட்டு, நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.